இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இரண்டாவது நாள் காலை ஆரம்பிக்கப்பட்ட போது போனோர் சார்பில் குடும்பங்கள் சார்பில் நாங்கள் நீதிமன்றத்துக்கு விண்ணப்பம் செய்தோம் இந்த புதைகுலியை இந்த பிரதேசத்தை குற்ற பிரதேசத்தை புதைகுலியாக பிரகடனப்படுத்த சொல்லி அந்த இடத்தில் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜா பணியாள் சட்ட வைத்திய அதிகாரிக்கும் யாழ்ப்பாண போலீசாரின அதிகாரியின் அபிராயத்தையும் போலீஸாரினுடைய அறி அறிவு விடயங்களையும் அது சம்மந்தமாக கேட்டு கட்டளை ஒன்று ஆற்றியிருக்கின்றார் இன்று இந்த ரெண்டு அன்னாள் நிகழும்போது ஏற்கனவே ஒரு மண்டையோட்டு தொகுதி பூர்ணமாக எடுக்கப்பட்டு இரண்டாவது மண்டை ஒரு தொகுதி போது அகழ்ந்தெடுக்கப்படுற நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மீண்டும் நாளை தொடர்ந்து அகல்படி நடந்தாங்க இது வந்து இப்போ ஒரு மாஸ்க்ரேவ் சைட் சொல்லி அடையாளப்படுத்தி போல் பண்ண போறாங்க அதற்கான விண்ணப்பம் இங்க நாங்கள் செய்யலாங்க அதற்கான சட்ட வைத்திய அதிகாரி அபிப்பிராயத்தையும் போலீஸ் யாழ்ப்பாண போலீசாரினுடைய இது குறித்தான நடவடிக்கைகளையும் சம்பந்தமான அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு கௌரவ நீதவான் கட்டளை ஒன்றை ஆக்கியிருக்கின்ற அது பிற்பாடு ஆறாம் தேதி அது சம்பந்தமான கட்டளை உருவாக்கப்படும் அது வரைக்கும் இந்த அவள் பணி தொடர்ந்து நடைபெற்று இப்போது நடந்து கொண்டிருப்ப இந்த இடம் என்ன ஒரு மனித புதவலி அடையாளப்படுத்தி நடக்குதா இல்லை சார் அது உலகத்திலேயும் ஒரு பணி ஒரு கட்டுமான பணி நடைபெறுகிறது நடைபெற்ற போது அதுக்கு சந்தேகத்துக்கிடமான மனித இச்சங்கள் கண்டபடியினால் அதுக்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையின் போது இவ்வாறு ஆறுக்கும் மேற்பட்ட மனித இச்சங்கள் காணப்படுவதனால் சர்வதேச நியமனங்களுக்கு அமைவாக மூன்று மண்டலோடு தொகுதிகளுக்கு மேற்பட காணப்படுவது அது ஒரு புது சந்தேகத்துக்கிடமான புதகுடியாக வரையறுக்கப்படுகின்றது அந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் நடைபெற்று இந்த அகழ்வு பணியில் ராஜசோமுதாசிரியர் ராஜசோமாவின் குழுவினரும் சட்டவரித்த அதிகாரிகளும் சோகோ போலீசாரும் பிரதேச சபை பிரிவித செயலாளர்கள் பிரிவித சபையாக இருந்தாலும் இணைந்து நீங்கள் அகல் பண்ணி